Hello friends, welcome to Ameera's Kitchen. வாங்க நம்ம பூரியும் சன்னா மசாலாவும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து சப்பாத்திக்கு பூரிக்கு நல்லாயிருக்கும். என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது சுண்டல் வந்து நைட்டே ஊற வச்சு வச்சிட்டேன், வெள்ளை சுண்டல். அதை வந்து அப்படியே அள்ளி போட்டலாம் கழுவிட்டு. அதை முழுகிற அளவு தண்ணி ஊற்றிடலாம். ஒரு 3 கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன் நான். அதில் கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். மறுபடியும் பூரிக்கு மாவு பிணைஞ்சிடலாம். கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கெட்டியாக பிணைஞ்சிக்கலாம். சப்பாத்திக்கு மாதிரி ரொம்ப நைஸாக பிணையக்கூடாது, கொஞ்சம் பிணைஞ்சும் பிணையாமையும் இருக்கணும். அப்படி தான் நல்லாயிருக்கும், பூரி உப்பலாக வரும். இந்த மாதிரி சுண்டல் நல்லா மைய வெந்துடணும். இப்போ வந்து அதுக்கு வந்து மீடியம் சைஸில் 4 வெங்காயம் 4 தக்காளி கட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சிடலாம். ஆயில் ஊற்றிக்கலாம். சன்னா மசாலாவுக்கு தேவையான அளவு எண்ணெய், ஒரு பட்டை, ஒரு லவங்கம், ஒரு ஏலக்காய் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். அரைச்சி வச்ச வெங்காயத்தை போட்டுடலாம். நல்லா வதங்கினோன்னே ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். தக்காளியையும் அரைச்சி போட்டுடலாம். நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவு கறி மசாலா பொடி எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சன்னா மசாலா பொடி கூட போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இப்போ சுண்டல் வேக வச்சதை தண்ணியோடு ஊற்றிக்கலாம். பாதி சுண்டலை எடுத்து வச்சுருக்கேன் தண்ணி இல்லாமல். இதை வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம் அந்த சுண்டலை. இப்போ நல்லா கலக்கி விட்டுடலாம். உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த சுண்டலை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஊற்றிடலாங்க. நல்லா கலக்கி விட்டுடலாம். நல்லா கொதி வந்தோடனே உங்கள்கிட்ட கஸ்தூரி மேத்தி இருந்தால் போட்டுக்கோங்க. நான் என்கிட்ட இல்லை, நான் போடலை. போடாமையும் நல்லா தான் இருந்துச்சு. இப்போ பூரியை திரட்டி போட்டுடலாங்க. இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. நம்ம பூரியை நெகட்டி போட்டுடலாம். சன்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. ஒரு சில பேர் லெமன் கூட ஊற்றிக்குவாங்க மேலே புளிப்பாக வேணும்னு. நாங்கள் எதுவுமே ஊற்ற மாட்டோம், எங்களுக்கு இப்படி இருந்தால் தான் பிடிக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. ரெடி ஆயிடுச்சு சன்னா மசாலா. இப்போ பூரியை போட்டு சர்வ் பண்ணிடலாங்க. பூரிக்கு வந்து கெட்டியாக மாவு பிணைஞ்சிங்கன்னா தான் இது மாதிரி உப்பெல்லாம் வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சன்னா மசாலா பூரி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.